முத்தமிழறிஞர் கலைஞர் உருவாக்கிய கட்டமைப்பில் வளர்ந்தது. இன்றைக்கு அதே வழியில் கிட்டத்தட்ட இந்த 4 ஆண்டு காலத்துல மட்டும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதல்வர் அவர்கள் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 12க்கும் மேற்பட்ட மருத்துவமனைகளை தொடங்கி வைத்திருக்கிறார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு வேலூர்ல புதிதா பல்நோக்கு மருத்துவமனையை தொடங்கி வைத்து தான் வந்தாரு. அப்படி மருத்துவத்துறையில இன்னைக்கு சிறந்து விளங்கக்கூடிய மாநிலமா தமிழ்நாடு திகழ்ந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் ஐநாவையே நம்முடைய மருத்துவத்துறையை பாராட்டி விருது வழங்குறாங்க. காப்பீடு திட்டம், மக்களை தேடி மருத்துவம், மக்களை தேடி மருத்துவத்தின் மூலமாக பல லட்சக்கணக்கான மக்கள் இன்னைக்கு அவருடைய உயிர் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அவர்களுக்கான சேவையை ஆற்றி கொண்டிருக்கிறார்கள். நீரிழிவு நோய், சுகர் பேஷண்ட சீர்படி சரி செய்துக்கிட்டு வராங்க. அதே போல நம்மை காக்கும் 48 அந்த திட்டத்தின் மூலியமா பல லட்சக்கணக்கான மக்கள் அவருடைய உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்குது. இது எல்லாம் மக்களுக்காக செய்ததால் ஒரே காரணத்தினால்தான் இன்னைக்கு தமிழ்நாடு மருத்துவத்துறையில சிறந்த மாநிலமா விளங்கிட்டு இருக்குது. அதே போல போக்குவரத்து துறை, அந்த போக்குவரத்து துறையை முதன் முதலாக உருவாக்கியவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். மக்களுக்கு பயன்பட வேண்டும் என்பதற்காக வடநாட்டு சைடெல்லாம் போய் பாருங்க, பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள்லாம் போய் பாருங்க, 6 மணிக்கு மேல பஸ் கிடையாது, 6 மணிக்கு மேல பஸ் கிடையாது. ஆனா தமிழ்நாட்டுல இங்க தஞ்சாவூர்ல போங்க, புது பஸ் ஸ்டாண்டு, எந்த நேரத்தில் வேணாலும் தமிழ்நாட்டில் உள்ள எந்த மாவட்டத்துக்கு வேணாலும் நீங்க பயணம் செய்யலாம். அப்படிப்பட்ட கட்டமைப்பை இன்னைக்கு நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் உருவாக்கி தந்ததால் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதல்வர் அவர்கள் அது சம்பந்தமான திட்டங்களை நமக்கு கொண்டு வந்திருக்கிறார். கிட்டத்தட்ட முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் செய்ததுதான். ஒரு கிராமத்தினுடைய வளர்ச்சி தான் ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி என்பார்கள். அப்படி கிராமப்புறங்களின் வளர்ச்சி அடைவதற்காக கிராமப்புறங்களின் மூலை முடுக்கெல்லாம் மினி பஸ் வேண்டும் என்பதற்காக கிட்டத்தட்ட 3103 வழித்தடங்கள்ல 25,708 கிலோமீட்டர் தூரத்துக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதல்வர் அவர்கள் மினி பஸ் மாநிலமாக விளங்கிட்டு இருக்குது. இவ்வளவு திட்டங்கள் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதல்வர் அவர்கள் கொண்டு வந்ததால் தான் இன்னைக்கு பிஜேபி காரங்க, பிஜேபி ஒன்றிய பாசிச அரசு தமிழ்நாட்டின் மீது வன்மத்தை திணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, வன்மத்தை திணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க எங்களுக்கு ஓட்டு போட்டாதான் உங்களுக்கான திட்டத்தை கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நிக்கிறாங்க. நம்முடைய தமிழ்நாட்டு மாணவர்கள் கல்வியில இடைநிற்றல் அதிகமாகணும், தமிழ்நாட்டு மாணவர்களாம் படிச்சு டாக்டர் ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக தேசிய கல்விக் கொள்கை உள்ள திணிச்சாங்க. அப்படி தேசிய கல்விக் கொள்கையை நீங்க ஏத்துக்கல அப்படின்னா உங்களுக்கு தர வேண்டிய நிதியை நாங்க தரமாட்டோம் அப்படி ஒத்த காலில் நிக்கிறாங்க.
சமஸ்கிருதத்துக்கு இந்த பிஜேபி ஒன்றிய பாசிச அரசு 2014ல இருந்து 2025 வரையும் ஒதுக்கிற நிதி எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 2502 கோடி. ஆனா தமிழுக்கு அவங்க ஒதுக்கிற நிதி எவ்வளவு தெரியுமா? வெறும் 113 கோடி. வெறும் 113 கோடி. இன்னைக்கு இந்திய மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி சமஸ்கிருதம் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு வழிவகை செய்துகிட்டு இருக்கிறாங்க. அதனுடைய வரலாறு 2500 ஆண்டுகள் தான். ஆனா நம்முடைய தமிழ் மொழியினுடைய நாகரிகம், தமிழ் மொழியுடைய தொன்மை கீழடியில தோண்டி பார்த்து தெரிஞ்சது. கிட்டத்தட்ட 5350 ஆண்டுகளுக்கு மேல் நம்முடைய தமிழ் மொழி பழமையானது. அதனால் இந்திய மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழாகத்தான் இருக்க முடியும் என்று நிரூபித்தார்கள். அந்த கீழடி அறிக்கையை ஒன்றிய அரசு இன்ன வரைக்கும் வெளியிடாம வச்சிருக்குது. எங்க நம்முடைய சமஸ்கிருதம் கீழே போய் தமிழ் மொழி மூத்த மொழி ஆகிடும் என்ற ஒரே காரணத்துக்காக கடந்த 8 ஆண்டுகளா கீழடியில வேலை பார்த்து ஆராய்ச்சி அறிக்கையை வெளியிட்ட அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களை தமிழ்நாட்டிலிருந்து நொய்டாவுக்கு இடமாற்றம் செய்றாங்க. இதற்காக இவ்வளவு வன்மத்தை நம்ம மீது திணிக்கணும். தமிழ் மொழியின் மீதும் தமிழர்கள் மீதும் தமிழ்நாட்டின் மீதும் தொடர்ச்சியாக பிஜேபி அரசு, பிஜேபி ஒன்றிய பாசிச அரசு வன்மத்தை திணிச்சுக்கிட்டு இருக்குது.